திருமாந்துறை தலத்துக்கு வந்து ஆம்ரவனேஸ்வரரை மனதார வழிபட்டு பிரார்த்தித்தால் 7 தலைமுறை பாவங்களும் விலகும், பாவங்களுக்கு மன்னிப்பும் பிராயச்சித்தமும் கிடைக்க பெறலாம். திருச்சியில் இருந்து லால்குடி செல்லும் வழியில் லால்குடிக்கு முன்னதாக 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது மாந்துறை. திருமாந்துறை என்று போற்றப்படுகிறது. திருச்சியில் இருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருமாந்துறை தலத்தில் அற்புதமாக கோயில் கொண்டிருக்கிறார் சிவனார். இங்கே உள்ள சிவனாரின் திருநாமம் ஸ்ரீஆம்ரவனேஸ்வரர். மாமரங்கள் அடர்ந்திருந்த வனமாக ஒரு காலத்தில் அமைந்திருந்தது இந்த தலம். இங்கே உள்ள முனிவர் ஒருவர் சிவசாபத்துக்கு ஆளாகி மானாக பிறந்தார். முற்பிறவியில் செய்த பாவத்தின் விளைவாக மான்களாக பிறந்த தம்பதிக்கு மகனாக மானாக பிறந்தார். ஒரு கட்டத்தில் அசுரகுலத்தைச் சேர்ந்த தாய் தந்தை மான்களுக்கு வேடனாக வந்து சாப விமோசனம் தந்தார் சிவபெருமான். மானாக மான் குட்டியாக இருந்த முனிவர் பெற்றவர்களை காணாமல் தவித்தார், கலங்கினார், கண்ணீர் விட்டார், பசியும் துக்கமுமாக அல்லாடினார். அப்போது சிவனாரும் உமையவளும் மான் வடிவெடுத்து வந்தார்கள். குட்டிமானுக்கு பார்வதி தேவி உணவிட்டார், பாலிட்டார். பின்னர் ரிஷபாரூடராக சிவபார்வதி திருக்காட்சி தந்தனர். குட்டி மானில் இருந்து விடுபட்டு முனிவர் பழைய உருவத்தை பெற்றார். முனிவரின் வேண்டுகோளின்படி மாமரங்கள் கொண்ட வனத்தில் சிவனாரும் பார்வதி தேவியும் கோயில் கொண்டனர் என்கிறது ஸ்தல புராணம். மான்களுக்கு சிவபார்வதி இருவரும் சதுர்த்தியும் செவ்வாய்க்கிழமையும் இணைந்த நாளில் சாப விமோசனம் தந்ததாக தெரிவிக்கிறது ஸ்தல புராணம். எனவே செவ்வாய்க்கிழமையும் சதுர்த்தி திதியும் இங்கே வந்து தரிசிப்பது சிறப்பு வாய்ந்ததாக போற்றப்படுகிறது. மேலும் செவ்வாய்க்கிழமையும் சதுர்த்தியும் இணைந்த நாளில் தரிசிப்பது இன்னும் மகத்துவம் வாய்ந்தது என்கிறார்கள் பக்தர்கள். சுவாமியின் திருநாமம் ஸ்ரீஆம்ரவனேஸ்வரர். திருமாந்துறை தலத்துக்கு வந்து ஆம்ரவனேஸ்வரரை மனதார வழிபட்டு பிரார்த்தித்தால் 7 தலைமுறை பாவங்களும் விலகும், பாவங்களுக்கு மன்னிப்பும் பிராயச்சித்தமும் கிடைக்க பெறலாம். அம்பாளின் திருநாமம் ஸ்ரீபாலாம்பிகை. இவளும் வரப்பிரசாதிதான். செவ்வாய்க்கிழமையிலும் வெள்ளிக்கிழமையிலும் அம்பாளுக்கு புடவை சாத்தி வழிபட்டு பிரார்த்தனை செய்து கொண்டால் நினைத்த காரியங்கள் அனைத்தையும் நடத்தி தந்திடுவாள் ஸ்ரீபாலாம்பிகை. திருஞானசம்பந்தர் பெருமான் பதிகம் பாடிய திருத்தலம் எனும் பெருமையும் இந்த தலத்துக்கு உண்டு.